ஹஸ்த நட்சத்திரக்காரங்களே, இன்னும் சற்று காலத்தில் உங்களை விட்டு கேது பகவான் செல்ல இருப்பார் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் கூட, சனி பகவான் சில மற்ற கிரகங்கள்லாம் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் உங்களுடைய ஊம குசும்புன்னு சொல்லக்கூடிய அந்த செயல்களை குறைத்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் பொருந்தும். அதே போல் உங்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸோ அல்லது கால் சம்பந்தப்பட்ட டிசீஸோ இருக்கிறவங்கள் கவனமாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை பயக்கும். இந்த மாதத்தில் குறிப்பாக ஒரு சில பேர்த்துக்கு டீத்துன்னு சொல்லக்கூடிய பல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலான வயதில் பெ மூத்த பெண்களுக்கு கால் வலினால் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் இறுதிக்கு அப்புறம் முழு விமோச்சனம் காலுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இருக்குது. தன் குடும்ப பிரச்சனையை சரி பண்ண முடியாத காலத்தில் பொது பிரச்சனைக்கு செல்லாமல் இருப்பது, தேவையில்லாமல் வாட்ஸ்அப்பு போன்ற செயலில் ஒரு பொது நிகழ்ச்சியை போட போட அது உங்களுக்கு பிரச்சனை ஆகிவிடும் என்பதை நினைவில் கொண்டு பொறுமையை கடைப்பிடிங்கள், தியானத்தை பண்ணுங்கள், ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள், அனைவரையும் அனுசரித்து செல்லுங்கள், உடன் பிறந்தோருடன் ஏற்பட்டக்கூடிய பகைமையை மாற்றிக்கொள்ளுங்கள், எல்லாம் நன்மை பயக்கும்.